ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியில் இருந்து 10ஆம் வீடான கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும், 4ஆம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே 18, 2025 முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் 5, 2026 வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது 18 மாத கால சஞ்சாரமாகும். தம்பதியினரின் மனநிறைவு மற்றும் மகிழ்ச்சியான உணர்வுகளை வளர்க்க இது ஒரு சாதகமான நேரம். மனதில் புத்துணர்ச்சி பெற மன அழுத்தம் இன்றி ஓய்வு நேரத்தை திட்டமிடுங்கள். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவதற்கும் பொதுவான நிலையைக் கண்டறியவும் வாய்ப்பு உள்ளது. பரஸ்பர புரிதல் மேலோங்கும். மேலும் எழும் எந்த முரண்பாடுகளும் சிறியதாகவும் எளிதாகவும் தீர்க்கப்படும். குழந்தைகளுடனான உறவுகள் வலுவாக இல்லாத முந்தைய காலகட்ட நிலை இந்த பெயர்ச்சியில் தீர்வுக்கு வரும். அவர்களுடன் மிகவும் பயனுள்ள இணைப்புக்கான வாய்ப்பை வழங்குகிறது. அதிகரித்த கவனிப்பு, பாசம் மற்றும் வலுவான பிணைப்பை எதிர்பார்க்கலாம். இந்த பெயர்ச்சி உறவுகளில் ஏற்படுத்தும் தாக்கம் கலவையானது. 10ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது தனிப்பட்ட வாழ்க்கையை மறைத்து தொழில்முறை கடமைகளுக்கு வழிவகுக்கும். இதனால் நெருங்கிய உறவுகளில் அவ்வப்போது உராய்வுகள் ஏற்படலாம். அன்புக்குரியவர்களுடன் திறந்த தொடர்பு நல்லிணக்கத்தைப் பேண உதவும். 4ஆம் வீட்டில் கேது குடும்பத்திலிருந்து உணர்ச்சி ரீதியான தூரத்தை ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் பெற்றோருக்கும் மூத்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதிக கவனம் மற்றும் கவனிப்பு தேவைப்படலாம். கடந்த கால பிரச்சினைகளைத் தீர்க்கவும் குடும்பப் பிணைப்புகளை வலுப்படுத்தவும் இது ஒரு நல்ல நேரம். காதல் உறவுகள் சில கொந்தளிப்பை அனுபவிக்கக்கூடும் என்றாலும் பரஸ்பர புரிதலும் முயற்சியும் சவால்களை சமாளிக்க உதவும். அன்பானவர்களுடன் திறந்த தொடர்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு உணர்ச்சி மற்றும் உடல் ரீதியான ஆதரவை வழங்குங்கள். காதல் உறவுகளில் உள்ள தவறான புரிதல்களைத் தீர்ப்பதில் பணியாற்றுங்கள். இந்த காலம் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் சாதகமான முன்னேற்றங்களைக் கொண்டு வருகிறது. எந்தவொரு நீடித்த உடல்நலக் கவலைகளுக்கும் தீர்வுகள் கண்டறியப்படலாம். இது மீட்பு காலத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த நீங்கள் உந்துதல் பெறுவீர்கள். பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் தேவையற்ற மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன.
யோகா மற்றும் தியானம் போன்ற பயிற்சிகள் இந்த நேரத்தில் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும், அமைதி மற்றும் நல்வாழ்வு உணர்வை ஊக்குவிக்கும். இந்த பெயர்ச்சியின் போது முதியவர்கள் நல்ல உறக்கத்திற்கு முன்னுரிமை கொடுப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. சரியான தூக்கத்தை உறுதி செய்வது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் சாத்தியமான சிக்கல்களைத் தவிர்க்கவும் உதவும். ஏதேனும் சிறிய உடல்நலப் பிரச்சினைகள் இருந்தால் உடனடியாக நிவர்த்தி செய்து, ஆரம்பத்திலேயே சிகிச்சையளித்தால் விரைவில் குணமடைய உதவுவதோடு பெரிய மருத்துவச் செலவுகளைத் தவிர்க்கவும் உதவும். ஒட்டுமொத்தமாக இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது ஆரோக்கிய வாய்ப்புகள் சராசரியாகவே இருக்கும். ராகு 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில்முறை பொறுப்புகள் காரணமாக மன அழுத்தம் அதிகரிக்கும். ஒட்டுமொத்த நல்வாழ்வை பராமரிக்க தினசரி வழக்கங்களில் வழக்கமான உடற்பயிற்சி, சீரான உணவு மற்றும் தளர்வு நுட்பங்களைச் சேர்ப்பது முக்கியம். நான்காம் வீட்டில் உள்ள கேது மன அமைதி மற்றும் உணர்ச்சி நிலைத்தன்மையின் அவசியத்தை எடுத்துக் காட்டுகிறார். பதட்டம் அல்லது அதிகமாகச் சிந்திப்பது மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே யோகா, தியானம் அல்லது நினைவாற்றல் போன்ற பயிற்சிகள் நன்மை பயக்கும். மூத்த குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள், ஏனெனில் அவர்களுக்கு கூடுதல் கவனிப்பு தேவைப்படலாம். தளர்வு நுட்பங்கள் மற்றும் சீரான வாழ்க்கை முறை மூலம் மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும். நினைவாற்றல் மற்றும் தியானம் மூலம் மனநலத்தில் கவனம் செலுத்துங்கள். மூத்த குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை உன்னிப்பாகக் கண்காணிக்கவும். தவறான புரிதல்களால் தாயுடனான உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விஷயங்களை வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேச முயற்சி செய்யுங்கள். நம்பிக்கையுடன் இருப்பது முக்கியம். திட்டமிட்டபடி விஷயங்கள் சரியாக நடக்காவிட்டாலும் நெகிழ்வாகவும் உங்கள் துணையை அனுசரித்தும் நடந்து கொள்ளத் தயாராக இருப்பதன் மூலம் உறவு வலுப்படும். உங்கள் அன்புக்குரியவர்களுடனும் ஆரோக்கியமான உறவைப் பேண வேண்டும். நேர்மறையாக இருப்பது மற்றும் சமரசம் செய்ய தயாராக இருப்பது கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க உதவும் மற்றும் வலுவான உறவை வளர்ப்பதற்கு வழிவகுக்கும். இந்த பெயர்ச்சி தந்தை மற்றும் அவர்களது உடன்பிறப்புகளுக்கு இடையே அதிக ஆதரவையும் புரிதலையும் தருகிறது. தற்போதைய பொருளாதார நிலை நம்பிக்கைக்குரியதாகத் தோன்றுகிறது, மேலும் உங்கள் செல்வத்தில் அதிகரிப்பைக் காணலாம். நீங்கள் நில முதலீடுகளைப் பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் வாய்வழி தொடர்பான ஒப்பந்தங்களில் ஈடுபட வேண்டாம். தொடர்வதற்கு முன் அனைத்து ஒப்பந்தங்களும் எழுத்துப்பூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்தவும். தொழில் முயற்சிகள் சீராக இயங்கும் மற்றும் இந்த காலகட்டத்தில் லாபம் ஈட்ட முடியும். தற்போதைய பெயர்ச்சி உங்கள் நிதிக்கு மிகவும் சாதகமான பாதையை குறிக்கிறது, முந்தைய நிதி சிக்கல்களுக்கு சாத்தியமான தீர்வை வழங்குகிறது.
ராகு 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது நிதி வளர்ச்சிக்கு நல்ல அறிகுறியாகும், குறிப்பாக தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் மூலம். விருஷப ராசிக்காரர்கள் அதிக வருமானம், போனஸ் அல்லது சலுகைகளை எதிர்பார்க்கலாம். சொத்து அல்லது தொழில்நுட்பம் தொடர்பான முயற்சிகளில் முதலீடு செய்வது நல்ல வருமானத்தைத் தரக்கூடும். தொழில்முனைவோர் தங்கள் முயற்சிகளை விரிவுபடுத்துவதற்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கலாம். இருப்பினும், 4ஆம் வீட்டில் உள்ள கேது ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகள் மற்றும் குடும்பம் தொடர்பான செலவுகளில் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்துகிறார். வீடு அல்லது வாகனங்கள் தொடர்பான எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். நிதி விவேகத்தைக் கடைப்பிடிப்பது மற்றும் அவசர முடிவுகளைத் தவிர்ப்பது நிலைத்தன்மையை உறுதி செய்யும். தொழில் அல்லது வணிகம் மூலம் நிதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை ஆராயுங்கள். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் மற்றும் குடும்பம் தொடர்பான செலவுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். நீண்டகால நிதி பாதுகாப்பை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். குறிப்பாக வெளிநாட்டில் பணிபுரிய ஆர்வமுள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். உங்கள் கனவை நனவாக்க இது ஒரு சிறந்த நேரம். ராகுவின் தாக்கம் பரபரப்பான காலகட்டத்தைக் கொண்டு வரக்கூடும். எனவே உங்கள் நேரத்தை திறம்பட நிர்வகிக்க தயாராக இருங்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை புறக்கணிக்காமல் இருக்க ஆரோக்கியமான எல்லைகளை பராமரிப்பது முக்கியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலும் வெற்றியை உறுதி செய்ய சமநிலைக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்கள் இந்த பயணத்தின் போது வளர்ச்சியையும் வெற்றியையும் காணலாம். தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் ராகு 10ஆம் வீட்டில் இருப்பதால் ஒரு துடிப்பான கட்டத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நிலைப்பாடு புதுமையான யோசனைகள், புதிய கூட்டாண்மைகள் மற்றும் புதிய சந்தைகளில் விரிவாக்கம் மூலம் வளர்ச்சியைக் குறிக்கிறது. தொழில்நுட்பம், ரியல் எஸ்டேட் அல்லது படைப்புத் தொழில்களில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தை குறிப்பாக பலனளிப்பதாகக் காண்பார்கள். இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு அதிகப்படியான லட்சியம் அல்லது ஆபத்தான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். புதிய முயற்சிகளில் நுழைவதற்கு முன்பு எச்சரிக்கையுடன் செயல்படுவதும் முழுமையான ஆராய்ச்சியை மேற்கொள்வதும் அவசியம். நான்காம் வீட்டில் உள்ள கேது நீண்ட கால வெற்றியைத் தக்கவைக்க வாடிக்கையாளர் திருப்தி மற்றும் நெறிமுறை வணிக நடைமுறைகளில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்துகிறார். புதுமையான யோசனைகள் மற்றும் புதிய சந்தை வாய்ப்புகளை ஆராயுங்கள். திடீர் முடிவுகளைத் தவிர்த்து முழுமையான ஆராய்ச்சிக்கு முன்னுரிமை கொடுங்கள். வாடிக்கையாளர் திருப்தி மற்றும் நெறிமுறை நடைமுறைகளில் கவனம் செலுத்துங்கள். இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு கருத்துக்களை எளிதில் கிரகித்துக் கொள்ளவும் படிப்பில் சிறந்து விளங்கவும் சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. கல்வி முன்னேற்றத்துடன் எந்த முந்தைய போராட்டங்களும் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளது.
போட்டித் தேர்வுகளை இலக்காகக் கொண்ட மாணவர்களுக்கு கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு முக்கியமாக இருக்கும். வெளிநாட்டில் கல்வி கற்க விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும். கல்வி வாய்ப்புகளை ஆராய்ந்து உங்களின் முழு திறனை அடைய இந்த நேரத்தை அதிகம் பயன்படுத்துங்கள். ஆராய்ச்சித் திட்டங்களில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் அதிக வெற்றியைப் பெறலாம் மற்றும் அவர்களின் துறையில் உயரங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசியில் உள்ள மாணவர்கள் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் எதிர்கொள்ள நேரிடும். நான்காம் வீட்டில் கேது இருப்பதால் கவனம் செலுத்துவதில் குறைபாடு அல்லது உணர்ச்சி ரீதியான கவனச்சிதறல்கள் ஏற்படக்கூடும். இதனால் மாணவர்கள் ஒழுக்கமாகவும் இலக்கு நோக்கியதாகவும் இருப்பது அவசியம். வழிகாட்டிகள் அல்லது ஆசிரியர்களிடமிருந்து வழிகாட்டுதலை நாடுவது தடைகளை கடக்க உதவும். 10ஆம் வீட்டில் ராகு போட்டித் தேர்வுகள் மற்றும் தொழில் சார்ந்த கற்றலை ஆதரிக்கிறார். தொழில்முறை படிப்புகள் அல்லது திறன் மேம்பாட்டைத் தொடரும் மாணவர்கள் தங்கள் முயற்சிகளால் பெரிதும் பயனடைவார்கள். குழு ஆய்வுகள் அல்லது பட்டறைகளில் பங்கேற்பது கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும். கவனச்சிதறல்களை சமாளிக்க படிப்பில் ஒழுக்கத்தையும் கவனத்தையும் பராமரிக்கவும். தொழில் சார்ந்த கற்றலுக்கான வாய்ப்புகளைப் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிகாட்டுதலைத் தேடி குழு கற்றல் நடவடிக்கைகளில் பங்கேற்கவும். ராகு கேது பெயர்ச்சி ஆன்மீக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை வழங்குகிறது. நான்காம் வீட்டில் உள்ள கேது சுயபரிசோதனை, தியானம் மற்றும் உள் அமைதிக்கான தேடலை வளர்க்கிறார். ஆன்மீக நடைமுறைகளை ஆராய, வழிகாட்டிகளுடன் இணைய அல்லது யாத்திரை மேற்கொள்ள இது ஒரு சாதகமான நேரம். 10ஆம் வீட்டில் உள்ள ராகு ஆன்மீக வளர்ச்சியுடன் பொருள் சார்ந்த விருப்பங்களை சமநிலைப்படுத்துவதை வலியுறுத்துகிறார். சமூக சேவை அல்லது தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஒரு திருப்தி உணர்வைத் தரும். வழக்கமான ஆன்மீக பயிற்சிகள் விருஷப ராசி பூர்வீகவாசிகள் இந்த பெயர்ச்சியின் சவால்களை திறம்பட சமாளிக்க உதவும். சுயபரிசோதனை மற்றும் ஆன்மீக நடைமுறைகளில் கவனம் செலுத்துங்கள். பொருள் சார்ந்த நோக்கங்களை ஆன்மீக விருப்பங்களுடன் சமநிலைப்படுத்துங்கள். உள் அமைதிக்கான தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.